வணக்கம் நேயர்களே. கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகனை வணங்கி, இன்னைக்கு ஒரு சாமியாருடைய பாலியல் குற்ற நிகழ்வு அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போயிடலாம். நம் நாட்டில் பார்த்தீங்கன்னா புத்தர், அதுக்கப்புறம் வந்து நிறையா வடநாட்டு சாமியார்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஞானானந்தர், ரமணர், சேஷாத்திரி, விசிறி சாமியார், இப்படி கோடான கோடி இறை ஞானங்கள் பெற்ற இறை மனிதர்கள் என்றே சொல்ல வேண்டும். அவங்கெல்லாம் வாழ்க்கைக்கு நமக்கு அருள் புரியறதுக்குன்னே மேலேந்து வந்தவங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சார், நான் சொல்கிறேனே தவிர அப்படி எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதெல்லாம் உண்மையாக நடந்த சம்பவம். சேஷாத்திரி இருக்கார்ல திருவண்ணாமலை, அதுக்கு முன்னாடி சேஷாத்திரியை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். திருவண்ணாமலை அப்போது ஒரு அம்மாவுக்கு ரெண்டு பொண்ணு. இதெல்லாம் நடந்த உண்மை, சத்தியங்க, இதெல்லாம் நடந்த உண்மை. ரெண்டு பொண்ணு. அப்போ எப்போதும் அந்த அம்மா வந்து திருவண்ணாமலை போயிட்டு சேஷாத்திரியை பார்த்து தான் வருவாங்க. எத்தனை மணி ஆனாலும் அந்த சொற்பொழிவு நடக்கும், அங்கே சேஷாத்திரி இருப்பார், சேஷாத்திரியை பார்த்து தான் வருவாங்க. இதே வந்து வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பொண்ணையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க சொற்பொழிவுக்கு. சேஷாத்திரியோடைய மண்டபத்தில் சொற்பொழிவு நடக்குது, சேஷாத்திரி இருக்கார், கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இரவு ஒம்பது மணி, மலை ஏறி கடைசியில் தான் இவங்க வீடு, சுமாரான வீடு சுமாரான வீடு. அப்போது ரெண்டு குழந்தைங்க கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரும்போது முரடர்கள் வந்து அந்த ரெண்டு குழந்தை மேலே பிரச்சனை பண்ணுறாங்க. பிரச்சனை பண்ணால் இந்த அம்மா வந்து முடியாத அம்மா, இவங்க எப்படி முடியும், அவங்க அவங்க பெரிய ஆளுங்களை எதிர்த்து எப்படி சண்டை போட முடியும்? சேஷாத்திரியை நினச்சி வேண்டிக்கிறாங்க. எங்கிருந்தோ வந்த மாடு குத்தி விரட்டுச்சுங்க. இது அவங்களே சொன்னது, அவங்க சேஷாத்திரி ஹிஸ்ட்ரியிலேயே இருக்குது. குத்தி விரட்டிடுச்சு. அப்பா காப்பாற்றினதுக்கு ஆண்டவன் புண்ணியம்னு சொல்லிட்டு நேராக அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நேராக வீட்டுக்கு போய் படுத்துட்டாங்க. மறுநாள் வந்து சேஷாத்திரியை பார்க்குறாங்க. சேஷாத்திரி கேட்குறாரா, என்ன கோபுரத்து நந்தி உன்னை வந்து காப்பாத்துச்சா? கோபுரத்து நந்தி வந்து உன்னை காப்பாத்துச்சான்னா அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. இதுதாங்க மகான்கள், இதுதான் மகான்கள். அடுத்தது விசிறி சாமியார் யோகி ராம் சுரத்குமார். இதுவும் நடந்த உண்மை. மதுரைக்காரு, அவங்க ஆப்ரேஷன் பண்ண முடியாது, ஆப்ரேஷன் பண்ணால் மனைவி இறந்துருவாங்க அப்படின்னு டாக்டர் சொன்னதுக்கப்புறம் யாரோ சொல்லி நேராக வந்து இவரை வந்து பார்த்துருக்காங்க.
அப்படியா, எனக்கு என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டிருக்கார். யார்? விசிறி சாமியார். சாமி நீங்கள் என்ன கேட்டாலும் வாங்கி தரேன். ஒன்று வேணாம், மூணு முழ பூ வாங்கிட்டு வா, ஒரு கத்திரிக்கோல் வாங்கிட்டு வா, இல்லை பிளேடு வாங்கிட்டு வா. கத்திரிக்கோல் வாங்கிட்டு வந்திருக்காரு. உன் பொண்டாட்டிக்கு மூணு ஆப்ரேஷன் பண்ணணும் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க சாமி. Right, okay. டக்குன்னு ஒரு பூ கட் பண்ணியிருக்காரு, இன்னொரு முழம் கட் பண்ணியிருக்காரு, இன்னொரு மூணாக கட் பண்ணிட்டார் ஒரு முழத்தை. மூணு ஆப்ரேஷன் முடிஞ்சது போ அப்படின்ட்டார். போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. டாக்டரே அதிர்ச்சி பட்டிருக்கா. இதான் மகான்கள், புரியுதா? அதனால் ஆனால் இப்போ உள்ள மகான்கள் பூரா மகான்கள் இல்லை, மகா கேடிகள். ஏன்னா இன்றைக்கி யாரை பற்றி பார்க்குறோன்னா, டெல்லியில் ஒரு சாமியார் பயங்கர காம வேட்டை நடத்தியிருக்கான். யாருன்னு பார்க்கல. டெல்லியில் சாரதா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூஷனில் இந்த சாமியார் இருக்கார். இவர் இயற்பெயர் வந்து சைதன்யா. இவருடைய பெயர் வந்து சைதன்யா. இவர் வந்து இவர் இவர் இயற்பெயர் சைதன்யான்னு சொல்கிறவரை மந்தவெளி இல்லை மந்தகர சனியன்னு சொல்லலாம், மந்தகர சனியன்னே சொல்லலாம். இந்த மூதவிக்கெல்லாம் எதுக்கு பேர், எதுக்கு ஊர், எதுக்கு பேர், எதுக்கு ஊர்? அந்த மூதேவிக்கு இன்னொரு பேர் இருக்குது, இயற்பெயர். இயற்பெயர் என்னன்னா பார்த்தசாரதி. யார் இந்த சைதன்யாவுக்கு இயற்பெயர் பார்த்தசாரதின்னு ஒரு பேர் இருக்குது. ஆனால் பேரை வந்து சைதன்யான்னு மாற்றி வச்சு எங்கே வந்து வேலைக்கு சேர்றான்? ராமகிருஷ்ணா மடத்தில் வேலைக்கு சேர்றான். ராமகிருஷ்ணா மடத்தில் வேலைக்கு சேர்ந்து அங்கே உள்ள பெண்கள்கிட்ட, அதான் விளையும் பயிர் முளையிலே தெரியல, அங்கே உள்ள பெண்கள்கிட்ட தொந்தரவு பண்ணுறான். தொந்தரவு பண்ணோடனே அதை போய் ராமகிருஷ்ணா மடம் ஏற்கனவே ஸ்ட்ரிக்ட்டு, அங்கே போய் சொன்ன உடனே அவனை வந்து துரத்தி விட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அங்கேருந்து வெளியே கிளம்புறான் இந்த சாமியார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் அங்கேருந்து வெளியே கிளம்புறான். பிறகு Sarada institute of technology management டெல்லியில் இருக்குது. டெல்லியில் வந்து ஜாயின் பண்ணுறான். இந்த சாமியார்கள்லாம் பண்ணுற லீலைகளை பார்த்தா ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. பாருங்கள், அங்கேயே ப்ராப்ளம் பண்ணி தான் துரத்திருக்கான். இவனுடைய ஆதி அந்தத்தை கேட்காம இங்கே சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அப்படி இருக்கான். அந்த சாமியாரை நாங்கள் வீடியோவில் காட்டுறோம், பால் மாடு மாரி இருக்கான். போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர மாரி பால் மாடு மாரி இப்படி உட்காந்துருக்கான். போலீஸ் ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்காங்க. சாமியாருடைய மகோன்னயம் என்ன, ரெண்டு லிட்டர் பாலை ஒரு லிட்டராக காய்ச்சி முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு குடஞ்சி ரெண்டு டம்ளர் மூணு டம்ளராக குடித்தா உடம்பு இப்படி தானே இருக்கும். <laughs> என்ன தான் வீட்டு காசாக இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் ஊரா வீட்டு காசு தானே. என்ன வேலைக்கு போய் சம்பாதிச்சிருந்தா அருமை தெரியும். வேலைக்கு எங்கே போகிறான்? இதுதான் வேலையாக இருக்கான். இந்தியன் மேனேஜ்மெண்ட் அந்த இதில் இன்ஸ்டியூட்டில் இருக்காரா இவர் வந்து தானாகவே வந்து கல்வியாளர், அதுக்கப்புறம் சமய சொற்பொழிவாளர், கல்வி தத்துவ ஞானி, இப்படி பல பட்டங்களை இவனே கொடுத்துக்கிட்டானா பலர் கொடுத்தாரா என்ன சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட மூதேவிக்கு எவன் பட்டம் கொடுப்பான்? புரியுதா? இதே மாரி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகாகோ பல்கலைக்கழகத்தில் ஏழு கௌரவ பட்டம் வாங்கியிருக்கான். பணம் கொடுத்து வாங்கினானோ பணம் கொடுக்காம வாங்கினானோ சந்தேகமாக இருக்குது. அப்புறம் உயர்கல்வி நிறுவனங்களில் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறதா வேற தகவல் வருது. அது வந்து அதான் சொல்கிறேனே, சாமியார் நல்லா பலமாக இருந்தால் கல்வி நிறுவனங்கள்லாம் உடனே போட்டு கொடுத்துருவாராட்டிருக்கு. இப்போ யார் என்ன ஆதி என்ன அந்தம் என்ன எதுவும் விசாரிக்கிறது இல்லை. ஸோ உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் வந்து உயர் பதவி கொடுத்துருக்காங்க இவனுக்கு. சாரதா இன்ஸ்டியூட்லேயும் இருக்கான், அதுலேயும் இருக்கான். அடுத்தது இருபத்தெட்டு புத்தகம் எழுதியிருக்கான், நூற்றி நாற்பத்தி மூணு ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதியிருக்கான். எப்படி இருபத்தெட்டு புத்தகம் எழுதியிருக்கான்? எதை பற்றி எதுனாலும் நம்ம படித்தாதானே தெரியும். மூ நூற்றி நாற்பத்தி மூணு ஆராய்ச்சி பண்ணியிருக்கான். எதை பற்றி பண்ணால் நம்ம ஆராய்ச்சி பண்ணாதானே தெரியும். என்ன இவனை பற்றி சொல்லும்போது அந்த கட்டுரை இதெல்லாம் சொல்லுது. இந்த சாமியாரை பற்றி சொல்லும்போது அந்த கட்டுரை சொல்லுது இதெல்லாம் எழுதியிருக்கான்னு. அதுக்கப்புறம் அது இப்படியெல்லாம் பண்ணி அவன் பேரில் நல்ல பேரை வர வச்சுக்கிறது, பொதுமக்கள் மத்தியில் நல்ல பேர் வர வச்சுக்கிறது. இதேமாதிரி ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், சிக்காகோவில் நான் பட்டம் வாங்கியிருக்கேன், அதேமாதிரி நூற்றி நூற்றி நாற்பத்தெட்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், இப்படியெல்லாம் பட்டங்களை வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி ஃபுல்லாக ரூம் பூரா மாட்டிக்கிறது. நல்லா சொல்கிறேன்டா கேட்டுங்க. காவி வேட்டி கட்டி ஊரை ஏமாத்துனீங்கன்னா காவி வேட்டி தாண்டா உங்களை எரிக்கும், ஊர் சாபங்கள் உங்களை எரிச்சிரும். பழையபடி திருவண்ணாமலைக்கு தான் நீங்கள் பிச்சை எடுக்க வரணும். நல்லா தெரிஞ்சுங்க, புரியுதா? சாமியார் மனு தர்மம் சத்தியம் தர்மத்தில் இருக்க வரைக்கும் அந்த காவி வேட்டி ஒன்றும் பண்ணாது. ஆனால் காவி வேட்டி கட்டி இப்படி மக்களை ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை, பணத்தை பிடுங்கிறது இதெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த காவி வேட்டியை உங்களை எரிச்சிரும். சிவபெருமான் எரிச்சிருவார். எரிஞ்சு தான் போகணும். நீங்களாம் வயிறெரிஞ்சு வேதனையில் சொல்கிறேன், புரியுதா? பாவண்டா. உங்களுக்கு ஆட்சியும் அதிகாரமும் பதவியும் எல்லாம் இருக்கிறதுனால, என்ன பணம் இருக்கிறதுனால எப்படியெல்லாம் நீங்கள் வந்து பெ காலேஜ் பெண்களை மிரட்டுவீங்க? மிரட்டி என்னென்ன பண்ணிருக்கீங்க இப்போ பார்க்குறோம். அதை இந்த பால்மாடு சாமியார் சைதன்யா மேலே பால் மாடுன்னு தான் அவனை சொல்லணும். எனக்கு அவனை பார்த்தா பால் மாடு ஞாபகம் தான் வருது. சைதன்யா மேலே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்பது நல்லா கேட்டுங்க. இவன் மேலே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஐந்து புகார்கள் இவன் மேலே இருக்குது. இவன் சிறைக்கு போயிட்டு வந்து வெளியே வந்துட்டான்.
வேண்டாம் மூதேவி, களி தின்ன பிறகாவது நீ திருந்தணுமா இல்லையா? களி தின்னும் போது ஜெயிலில் போய் களி தின்னதுக்கு அப்புறமா திருந்தணுமா இல்லையா? இல்லையே, அதை பற்றி அவன் கவலையே பண்ணல. சட்டையை தூக்கி கடாசுன மாதிரி கடாச்சிட்டான். வெளியில் வந்துட்டான். வெளியில் வந்துட்டு சாமியார் ஜெயிலேருந்து திரும்பி வெளியே வந்தவுடனே மீண்டும் காம வேட்டையை ஆரம்பிக்கிறான். சாமியார் ஜெயிலேருந்து மீண்டும் வந்தோடனே மீண்டும் காம வேட்டை. பத்தொம்போது மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கான். அந்த பாலியல் தொந்தரவு கொடுத்தது இல்லாமல் அந்த மாணவிகளை தன்னுடைய இச்சைக்கு பணிய வைப்பது, தன்னுடைய இச்சைக்கு பணிய வைப்பது எப்படி? சாமியார் எப்படி பணிய வைக்கிறான் அதை இப்போ பார்க்குறோம். அதாவது இடபிள்யூஎஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, முதுகலை பட்டம். இவனுடைய டார்கெட் இடபிள்யூஎஸ் முதுகலை பட்ட மாணவிகள் தான் இவனுடைய முதல் டார்கெட். ஏன்னா நான் சொல்ல அங்கே ரெக்கார்டு சொல்லுது என்ன முதல் டார்கெட். இவன் என்ன பண்ணுவானா, அந்த மாணவிகள்கிட்ட இருக்கிற ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் செல்ஃபோன், இது எல்லாத்தையும் வாங்கி வச்சிருவான். நல்லா கேட்டுங்க, ஒரிஜினல் சர்டிஃபிகேட், செல்ஃபோன் எல்லாத்தையும் வாங்கி வச்சுப்பான். வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, அந்த செல்ஃபோன் அந்த காலேஜ் முடிகிற டைம் வந்து திருப்பி கொடுக்குறாங்கல்ல, அந்த டயத்தில் கொடுத்துருவானாட்டுக்கு திரும்பி காலையில் போகிறப்ப பிடுங்கி வச்சிடறான். இவங்க ரூமுக்கு போனதுக்கப்புறம் I love you baby, எப்படி I love you baby. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க மெசேஜ் போடுறான் பால்மாடு சாமியார். எப்படி போடுறா? I love you baby, I love you baby அப்படி. அடுத்தது நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு இந்த பால்மாடு சாமியார் மெசேஜ் போட்டிருக்கான். மெசேஜை காட்டியிருக்காங்க அந்த பெண்கள்லாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், அந்த கோலி பண்டிகை, இந்த கோலி பண்டிகை நடக்குது இல்லையா, அப்போ அந்த இது இப்போ அந்த பூசுவாங்களே மேலெல்லாம், அது பேர் பொடி. அந்த பொடியை எடுத்து கன்னத்தில் தடவிருக்கான் சாமியார். கன்னத்தில் தடவிட்டு அப்புறம் கழுத்தில் கை வைக்கக்கூடாத அங்கங்கள்லாம் கை வச்சிருக்கான். யாருக்கும் கோபம் வருமா இல்லையா? நீங்களாக இருந்தாலும் நாங்களாக இருந்தாலும் கோபம் வருமா இல்லையா? அதுவும் ஒரு காவி வேட்டி கட்டின சாமியார், சம்போ சிவ சம்போ அப்படின்னு போகிற சாமியார் இல்லை, திருவண்ணாமலையை கிரிவலம் நடக்கிற சாமியார், அவனுக்கு இந்த நாட்டம் வரலாமா? ஐம்புலன்னு அடக்கி ஆள வேண்டாமா? மூஞ்சில் வந்து தடை வர்றது, அப்புறம் கை வைக்கக்கூடாத இடங்கள்லாம் கை வைக்கிறது. இல்லை அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, மாணவி எப்படி மடக்கிறான் பாருங்க, உனக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன். எப்படி உனக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன், காஸ்ட்லி செல்ஃபோன் வாங்கி தரேன், காஸ்ட்லி செல்ஃபோன். மடக்கிறான் பாருங்க, எப்படியெல்லாம் மடக்கிறான் பாருங்க அந்த சாமியார். பணம் இருக்குன்ட்டு வெளிநாட்டில் வேலை, காஸ்ட்லி செல்ஃபோன் வாங்கி தரேன், என்னுடைய இச்சைக்கு நீ அடிபணியணும், நீ பெரிய லெவலுக்கு போயிடலாம். எங்கே போக முடியும்? இவன் வேட்டையை பார்த்துட்டு இவன் முடிச்சுட்டு போயிடுவான். <laughs> காம வேட்டை சாமியார். உடனே வந்து இதெல்லாம் இதெல்லாம் சொல்லி அந்த பெண்கள் மனசை மயக்கியிருக்கான்.
அதுக்கெல்லாம் அவங்க மயங்கவே இல்லை. புரியுதா? இதுக்கப்புறம் ஒரு ஈனத்தனமான காரியம் பண்ணியிருக்கான். இவன் சாமியாரா இல்லை தெருவில் போகிற பன்னியான்னு எனக்கு தெரியல, சாக்கடையில் இருக்க பன்னியான்னு தெரியல. சார், அந்த விடுதியில் இருக்கிற கேமரா, அதாவது விடுதியில் இருக்கிற டாய்லெட் பாத்ரூமில் கேமரா பொருத்தியிருக்கா. காலேஜில் இருக்கிற விடுதி, காலேஜில் இருக்கிற டாய்லெட் பாத்ரூமில் கேமரா பொருத்தி இங்கேருந்து கண்காணிச்சுட்டே இருந்திருக்கான். அப்போ சாமியாருக்கு என்ன தெரியுது? இதுலேருந்து எந்த வேலையும் கிடையாது. சாமியாருக்கு இதுலேருந்து என்ன தெரியுது? எந்த வேலையும் கிடையாது, இது மட்டும்தான் வேலை. அதான் சொன்னேன், பாதாம் பிஸ்தா பால் கீழு எல்லாம் உருட்டி சாப்பிட்டா வேற எந்த வேலையும் கிடையாது. கேமராவில் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஈனப்பயலை வச்சு என்ன பண்ண முடியும்? இவனை எப்பேற்பட்ட ஞானிகள் இருந்த இடம், இந்த ஈனப்பையை இதை பண்ணிட்டு இருந்திருக்கான். இதை பற்றி எப்படி தெரியும் அப்படின்னா, போலீஸ் வந்து இவனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பதினாலு மாணவிகள் வந்து வழக்கு கொடுத்தாங்களா, போலீஸ் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆந்திராவில் போய் பதுங்கிட்டான் சாமியார், பால்மாடு சாமியார் ஆந்திராவில் பதுங்கிட்டான். அவனை பார்த்தோன்னே என் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுது, தப்பாக நினச்சிக்காதீங்க. பால் மாடு மாரி இருக்கா சாமியார். இல்லை, பூரா வந்து கெட்ட குணங்களே அதிகம். இந்த சாமியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் பிறந்திருக்கான். நல்லா கேட்டுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் பிறந்திருக்கான். இவனுடைய இயற்பெயர் பார்த்தசாரதி. அவங்க தாய் தகப்பன் வச்ச பெயர் பார்த்தசாரதி. இவனையே ட்ரெண்டுக்கு தந்த மாதிரி ராமகிருஷ்ணா மடத்துக்குள்ளே போனோடனே சைதன்யா சைதன்யா எருமாடு கத்துற மாரி இருக்குல்ல, என்ன சைதன்யான்னு பேரை மாற்றிக்கிட்டான். ஆனால் பால் மாடு மாரி தான் இருக்கான். ஏன்னா எனக்கு கண்ணில் பட்டோடனே அவனை பார்த்தாலே பால் மாடு மாரி தான் இருக்கான். பிராடு, திருடன் தானே. அதனால் இப்பயும் நல்லா எச்சரித்து சொல்கிறேன்டா, திரும்ப திரும்ப நீங்கள் காவி கட்டி மக்களை ஏமாத்துனீங்க, உங்களுக்கு அடிபணியை வச்சிங்கன்னா அது சிவபெருமானுடைய வேட்டி, நெருப்பு எரிச்சிரும். எவ்வளோக்களவு நீங்கள் சுகமாக இருந்தீங்களோ அவ்வளோக்களவு கீழ்த்தனமாக போயிடுவீங்க. புரியுதா? ஏமாத்துறது, கொள்ளை அடிக்கிறது, காவி கட்டுறது இதெல்லாம் நடக்காது. ஆ இப்பயும் சொல்கிறேன், காவி கட்டி சத்தியம் தர்மம் நியாயத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா ஒன்றும் நடக்காது. முன்னையோட டபுள் மடங்கு லிஃப்ட்டு மாரி உயர கொண்டு போயிடுவார் சிவபெருமான். லிஃப்ட்டு மாரி உன்னை உயர கொண்டு போயிடுவார். ஆனால் அதையே இப்படி பண்ணிங்கன்னா நாசமாக போக வேண்டியதான். புரியுதா? என்ன இதெல்லாம் ஒரு உதாரணம் உங்களுக்கு காட்டிக்கிட்டே வரும். மேக்சிமம் நீங்கள் நம்பாதீங்க, இறைவனை மட்டும்தான் நம்பணும். இறைவன்ட்ட நேரடியாக வேண்டுங்க எதாக இருந்தாலுமே. ஆனால் இவன் வந்து இறைவன் கிடையாது, இவன் பாலியல் புகாருக்கு சிக்கினதுனால இவனை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகே நேயர்களே, அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.